ஹாய் எவ்ரிஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோழிக்கோடு பீச்சில் ட்ரெண்டிங்கான கூந்தல் நரைச்சது குறைவான செலவில் நிறைவான டேஸ்ட்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு தேங்காய், 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 வெங்காயம் மீடியம் சைஸில் சாப் பண்ணது, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, பாதி அளவுக்கு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூட இந்த கனவா மீனோட சிறகை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து 5 நிமிஷம் வேக விடுங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வாட்டர் டிசால்வ் ஆனதும் ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்து இறக்குனா ஸ்டஃபிங் ரெடி. கனவா மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீனை திருப்பி போட்டு கழுவி எடுத்துக்கணும். எப்படி கழுவணும்னு நான் எடுத்து வச்ச வீடியோ டெலீட் ஆனதுனால இனி ஒரு ஷார்ட்ல சொல்கிறேன்.
க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கனவா மீனில் இந்த மாதிரி ஸ்டஃபிங்கும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்புறமா இந்த மீனோட தலையை ஒரு டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியில வராத மாதிரி நல்லா டைட்டாக பின் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துட்டு ஒரு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக வேக விட்டால் ரப்பரி ஆயிரும், அதனால 10 மினிட்ஸ் போதும். இப்போ நல்லா வெந்தாச்சு. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடாக தேவையில்லை. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உடனே ஸ்டஃபிங் சேர்த்து வேக வச்ச கனவா மீனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லைட்டாக திருப்பி போட்டுட்டு மூடி போட்டு வேக விடுங்க, இல்லைன்னா தெறிக்க சான்ஸ் இருக்கு. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ நம்ம கூந்தல் நரைச்சது ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் ஏகதேசம் நம்ம கன்னியாகுமரி கனவா கூட்டு மாதிரியே இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு டிஎம்ல சொல்லாதீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா?
ஓகே, பை. அஸ்ஸலாமு அலைக்கும்.